அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 7/1/2025 மார்கழி மாதத்தின் 23ஆம் நாள் மார்கழி செவ்வாயில் இரவு தூங்கும் முன் நீங்கள் பணம் வைக்கும் இடத்தில் இந்த பொருளை வைத்தால் உங்களுக்கு பண வசியம் உண்டாகும். பணம் சேர்வதற்கு எண்ணற்ற ஆன்மீக தாந்திரிக ஜோதிட பரிகாரங்களை தொடர்ந்து நம்ம சேனலை நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். பண விஷயத்திற்கு மட்டுமல்ல, தீராத கடனையும் தீர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். நாம் செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு முதல்ல தேவையான விஷயம் நம்பிக்கை, அடுத்து அதற்கு தேவையான பொருள், அதற்கான நேரம். இது மூன்றுமே ஒருங்கிணைந்தது அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய தேவைகள் நிச்சயமாக உடனடியாக பூர்த்தியாகும். இந்த பண விஷயத்துக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா பட்டை. நம்ம சமையலுக்கு உபயோகப்படுத்துவோம் இல்லையா, அந்த பட்டை ஒரு சிறிய துண்டு எடுத்துக்கோங்க. 10 ரூபாயோ 20 ரூபாயோ 50 ரூபாயோ 100 ரூபாயோ ஒரு ரூபாய் நோட்டு எடுத்துக்கோங்க. அந்த ரூபாய் நோட்டுக்குள்ள பட்டையை வச்சு சுருட்டி ஒரு மஞ்சள் நூலால் கட்டிக்கோங்க. அதை ஒரு பச்சை நிற துணியில வச்சு முடிங்க. பணத்தை எடுத்துக்க போறீங்க, பணத்துக்குள்ள பட்டையை வைக்க போறீங்க, அதை சுருட்டி மஞ்சள் நூலால் கட்ட போறீங்க. பச்சை நிற துணியில வச்சு நல்லா டைட்டாக கட்டி குலதெய்வத்தை நினைத்து மனதார வேண்டிட்டு நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சிருங்க. நீங்கள் எப்போ குலதெய்வ கோயிலுக்கு போறீங்களோ அப்போ குலதெய்வ கோயிலில் அந்த பட்டையோடு சேர்த்து அந்த பணத்தை போட்டுருங்க. அந்த மூட்டையை பிரித்து பட்டையோடு சேர்த்து அந்த பணத்தை போட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன வேண்டுனீங்களோ, உங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தி ஆகணும்னு வேண்டியிருந்தாலும் சரி, உங்கள் கடன் சரியாகணும்னு நீங்கள் வேண்டியிருந்தாலும் சரி, பண ரீதியான பிரச்சனைகள் நிச்சயமாக உங்கள் குலதெய்வத்தின் அருளால் சரியாகும். இப்போ நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இது செய்யக்கூடிய நேரம் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் இதை செய்யலாம். மாதவிளக்கா இருக்கிறவங்க செய்யக்கூடாது, பிறப்பிறப்பு தீட்டுக்கு போயிட்டு வந்தவங்க செய்யக்கூடாது. அதை மாதிரி அசைவம் சாப்பிட்டு இருந்தால் செய்ய வேண்டாம். ஏன்னா இதை நம்ம வந்து எடுத்து வைக்க போகிறது குலதெய்வத்திற்காக. இது இந்த மூட்டையை வந்து நம்ம பணம் வைக்கிற இடத்துல வைக்கணும். பர்ஸில் வைக்கலாம், அல்லது பணம் வைக்கிற பீரோவில் வைக்கலாம், அல்லது லாக்கரில் வைக்கலாம். இல்லை உங்கள் வீட்டில் குலதெய்வத்தோட திருவுருவ படம் இருந்தால் அந்த படத்துக்கு முன்னாடி வச்சிருங்க. மனதார குலதெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டி இன்று நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தால் உங்களுக்கு பணவசியம் இந்த பிரபஞ்சத்தின் சக்தியாலும் குலதெய்வத்தின் அருளாலும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.